குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியை அக்கட்சியின் தலைவரும் நடிகருமான விஜய் சென்னை பனையூரில் உள்ள தலைமை அலுவலகத்தில் அறிமுகம் செய்கிறார். இதையொட்டி அவரது கட்சி ஆபீஸுக்கு விஜயின் தாய் ஷோபா, தந்தை எஸ் ஏ சந்திரசேகர் வருகை தந்துள்ளனர். விஜயின் அரசியல் வருகையை எதிர்பார்த்து காத்திருந்த சந்திரசேகர் அவரது அரசியல் பயணத்தில் நேரடியாக பங்கேற்பதும் இதுவே முதல் முறை. அவர்களிடம் கட்சியின் பொதுச் செயலர் ஆனந்த் காலில் விழுந்து ஆசி வாங்கினார்.